அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
கரன்சி பேரத்தில் பிக்பாஸ் தமிழ் 8 நிகழ்ச்சி தொகுப்பாளர். பிக்பாஸ் 8 நிகழ்ச்சிக்கு டாடா காட்டிய கமலஹாசன், புதிய தொகுப்பாளர் யார்? பிக்பாஸ் பந்தயம் முன்பின் ஏறும் கரன்சி பேரம். பிக்பாஸ் தமிழ் 8 நிகழ்ச்சிக்கு அறிமுகமே தேவையில்லை. சந்தோஷம், கொண்டாட்டம், துரோகம், கலேபரம் என பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் செல்லும் இந்த நிகழ்ச்சி விரைவில் தொடங்க இருக்கிறது. பிக்பாஸ் நிகழ்ச்சி தொடங்கப் போவது என்றாலே அதனை பார்க்கும் குடும்ப ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் மற்றொரு பக்கம் மீம்ஸ் கிரியேட் செய்பவர்களுக்கு கண்டென்ட் கிடைத்துவிடும் என்றே கூறலாம். கடந்த 7 வருடங்களாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்த நடிகர் கமலஹாசன் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து விலகிக் கொள்ள இருப்பதாக அறிவித்த நிலையில் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருப்பது யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியை பிரபல நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க இருப்பதாக ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் நடிகை நயன்தாரா தொகுத்து வழங்க இருப்பதாகவும் கோலிவுட்டில் செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கின்றன. நயன்தாரா இப்போது தொடர்ச்சியாக திரைப்படங்களில் நடித்துக் கொண்டு இருக்கிறார். எனவே இந்த சூழலில் அவர் பிக்பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நிச்சயமாக வாய்ப்புகள் இல்லை என்று சினிமா வட்டாரத்தில் கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒருபுறம் ஓடிக்கொண்டு இருக்க, மற்றொரு பக்கம் பிக்பாஸ் நிகழ்ச்சியை நடிகர் சிம்பு தொகுத்து வழங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. நடிகர் சிம்பு ஏற்கனவே பிக்பாஸ் அல்டிமேட் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி இருக்கிறார். எனவே அவருக்கு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய அனுபவம் இருப்பதால் அவரை பிக்பாஸ் 8 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வைக்க விஜய் தொலைக்காட்சி திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே நடிகர் சிம்பு தன்னுடைய படங்களுக்கு கால்ஷீட் கொடுப்பதில் சற்று திணறி வருவதாக பேசிக்கொண்டு இருக்கும் நிலையில் மற்றொரு பக்கம் பிரபல நடிகர் சரத்குமார் தான் பிக்பாஸ் 8 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார் என்றும் இது குறித்த பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே சமயம் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க உள்ளதாக தற்போதைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியில் இணைய உள்ளதாக செய்திகள் வெளியாகி உள்ள நிலையில் நயன்தாரா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க உள்ளதாக மற்றொரு ருசிகர தகவலும் வெளியாகி உள்ளது. இது குறித்து விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் எனவும் கூறப்படுகிறது. இருப்பினும் விஜய் டிவி தரப்பில் இருந்து இன்னமும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. முன்னதாக பிக்பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறுவதற்கான காரணத்தை நடிகர் கமலஹாசன் அறிக்கையாக வெளியிட்டு இருந்தார். அந்த அறிக்கையில் சினிமாவில் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருப்பதால் தான் இந்த முடிவை எடுத்துள்ளதாக நடிகர் கமலஹாசன் தெரிவித்துள்ளார்.